கோயம்புத்தூர் ஸ்ரீ கன்னிமார் டூர்ஸ் சார்பாக அனைவருக்கும் அன்பு கலந்த காலை வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு, இப்போ நம்ம இந்த கயா சேத்திரத்தில் நிற்கிறோம். கயா சேத்திரங்கிறது ஒரு மிகப்பெரிய புண்ணிய பூமி. இதனுடைய ஹிஸ்டரி பற்றி, இப்போ தர்ப்பணத்தை பற்றி உங்களுக்கு எல்லாத்துக்கும் எத்தனையோ சந்தேகங்கள் இருக்கு. அது சம்பந்தமா சில விளக்கங்கள் கொடுக்க வேண்டிய இது இருக்கு இந்த இடத்துல. இப்போ நம்ம தர்ப்பணம் எதுக்காக பண்றோம், ஏன் பண்றோம்ங்கிறத பத்தி சில விஷயங்கள் இங்க சொல்ல வேண்டியது இருக்கு. அதாவது வந்து இந்த இந்துவா பிறந்த அனைவருக்கும் நம்ம இந்து தர்ம சாஸ்திரப்படி வருஷத்துல 3-5 முறை தர்ப்பணம் நம்ம கொடுக்க வேண்டிய அந்த சாஸ்திர சம்பிரதாயங்கள் இருக்கு. அதுல வந்து முதல்ல வந்து தை அமாவாசை, ரெண்டாவது வந்து ஆடி அமாவாசை, மூணாவது மகாலய பட்சம்ங்கிற அந்த புரட்டாசி அமாவாசை. இந்த மூன்றும் இல்லாம அதுக்கு மேல வந்து ஆடி 1ஆம் தேதி அது ஒன்று. அதுக்கப்புறம் வந்து இந்த அட்சய திருநாள் அன்னைக்கு நம்ம இந்த கேதார்நாத்ல அந்த கோயில் திறக்கிற அன்னைக்கு ஒரு தர்ப்பணம் கொடுப்பாங்க. இதெல்லாம் சேர்த்து இந்த 5 தர்ப்பணங்கள் வந்து நம்ம வாழ்க்கையில கொடுக்கணும். இது எதுக்காக கொடுக்கணும்னா, நாம இறந்து போன நம் முன்னோர்கள், நம்ம முன்னோர்கள், நம்ம உறவினர்கள், நம்ம சார்ந்தவங்களுக்காக பித்ருலோகத்தில் இருப்பாங்க. நாம இங்கிருந்து இந்த பூலோகத்திலிருந்து இந்த பிண்ட தர்ப்பணம் கொடுக்கறதா அவங்களுக்கு அந்த உணவா போய் சேரும்.
अजय लाल के देखले नी पुलिस के बगल में। ओकरा से पहले वो घर है।
அந்த வகையில இந்த சேத்திரத்தை வந்து நீங்க கொடுக்கக்கூடியது வந்து பிண்ட தர்ப்பணம், அதாவது 32 தலைமுறைகளுக்கான பிண்ட தர்ப்பணம்.
थोड़ा सा आगे।
இந்த பிண்ட தர்ப்பணத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து ஈரேழு ஜென்மங்களுக்கு அந்த தர்ப்பணத்தை கொடுத்தோம்னா அவங்களுடைய அந்த பலன்கள் வந்து முன்னோர்களுக்கு போய் சேருங்கிறது ஐதீகம். இப்போ நம்ம வந்து அந்த கோயிலுக்கு போறோம். அந்த கோயிலில் போய் அந்த கோயில் கிறிஸ்டினுடைய பில்டிங்ல வந்து அந்த ஐயர் இருப்பாரு. அவர்கிட்ட வந்து இந்த தர்ப்பணத்தை பற்றி இன்னும் சில விளக்கங்கள்லாம் சொல்லுவாரு. அதை கேட்டுட்டு அதுக்கு என்ன சார்ஜோ அதை நம்ம பணம் கட்டிட்டு அவங்க கிட்ட கையெழுத்து வாங்கிட்டு போனா தான் கோயிலில் தர்ப்பணம் பண்ண முடியும். அவங்க ஆளுகளை வச்சு பண்ணி கொடுப்பாங்க. இந்த எதுக்காக நம்ம இங்க இந்த இடத்துல நம்ம பண்றோங்கிறதுனா, நம்ம வந்து இப்போ இந்த கயா சேத்திரம் வந்து ஒரு அசுரன், கயாசுரன்கிற ஒரு அரசன்
एक लोग खाली
नंबर दिया।
வந்து இந்த நாட்டை ஆண்டுட்டு இருந்தாரு. அந்த அசுரனுடைய இது என்னன்னு கேட்டீங்கன்னா, நல்லதும் செய்வான், கெட்டதும் செய்வான்.
लाख रुपया पैसा दे लगना कहना मुकेश जितना खरीद ले 100 रुपया दीजिए।
அவனுடைய அந்த நல்லது கெட்டதுல வந்து என்ன ஆச்சுன்னா, சிவனை நோக்கி அவர் வந்து ஒரு மிகப்பெரிய நீண்ட அந்த தவம் இருந்ததுனால சிவன் மனமும் வந்து அவனுக்கு கேட்கக்கூடிய வரத்தை வழங்கினார்.
जेकरा के नंबर रखले सब सस्ता पड़ेगा। गिलास किसके पास है?
அந்த வரமானது வந்து நீ யாரையெல்லாம் நீ தொடுவியோ அவங்களை என்ன வரன்னு கேட்கும்போது, நான் யாரை தொடரணும் அவங்கெல்லாம் மோசம் போகணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு வரத்தை கேட்டு அந்த நரகாசுரன், அந்த கயாசுரன் வாங்கினதுனால இவன் என்ன பண்ணா, வாங்கிட்டு சும்மா இருக்க மாட்டான், போக்கு போன மாதிரி எல்லாத்தையும் போனவன் வந்தவன் எல்லாத்தையும் தொட்டு அந்த மோட்சத்துக்கு அனுப்பிச்சு விட்டான்.
इधर चाउमीन और चाट दोनों 100-100 प्लेट। ये अपने पास 1500, ये अपने पास 1500 पीस है। ये ऑलरेडी है मेरे पास जोड़े
அந்த சொர்க்கத்துக்கு அனுப்பிச்சு விட்டதுனால அங்கே வந்து
पड़वा में है ना
खाए वाला व्यवस्था चावल हो रहा है।
பிரளயம் ஏற்பட்டு அந்த தேவர்கள்லாம் வந்து விஷ்ணு கிட்ட வந்து முறையிட்டு, விஷ்ணு என்ன பண்ணினாருன்னா, இந்த மாதிரி ஒரு பிரச்சனை வந்ததுனால நான் போய் மறுபடியும் என்ன நடந்ததுன்னு அவங்ககிட்டயே கேட்குறேன்னு சொல்லி போட்டு அவர் ஒரு மனித ரூபத்தில், முனிவர் ரூபத்தில் கீழே இறங்கி வந்து அந்த கயாசுரனுடைய இதுக்கு வந்து கயாசுரன்கிட்ட கேட்கும் போது, எனக்கு வந்து இங்கே வந்து ஒரு அமைதியான சூழ்நிலையில நான் இங்கே தவம் பண்ணணும், இந்த
नीचे फिलहाल चावल है ना, हमारे खाना खा लेना। पैसवा आगे लीजिए, हो गया आज का आपका काम खत्म।
और आजे तो पूरा बर्तन
தவத்துக்கு வந்து எனக்கு இடம் வேணும்னு கேட்குறப்போ அந்த கயாசுரன் வந்து, இது நீங்கள் வந்து என் மேலேயே என் நெஞ்சின் மேலே உட்காந்து நீங்கள் தவம் பண்ணுங்க, அதை விட சிறந்த இடம் வேற எதுவும் இல்லைன்னு சொன்ன காரணத்தினால அந்த முனிவர் வந்து அவனோட நெஞ்சின் மேலே உட்கார்ந்து அந்த தவத்தை இயற்றும் போது அவருக்கு ரொம்ப டிஸ்டர்பன்ஸ் ஆகுது.
हाँ, बर्तन कल आएगा पूरा, उससे बिल्कुल नहीं
தவம் வந்து சரியான முறைக்கு ஒழுங்காக வரல. அதை காரணத்தினால மறுபடியும் இந்த மாதிரி என்னால் வந்து தவம் சரியாக செய்ய முடியல அப்படின்னு இந்த கயாசுரனை கேட்கும்போது, அந்த கயாசுரன் என்ன காரணம்னு கேட்கும்போது, நீ மூச்சு விடுற, நீ மூச்சு காற்று போக வர இருக்கிறதுனால என்னால் அந்த நிலையான இடத்துல உட்கார்ந்து தவம் பண்ண முடியல, அதனால நீ வந்து மூச்சு நிறுத்தணும் அப்படின்னு சொன்னதுனால இவர் என்ன பண்றாரு, அப்ப நீ என்னை கொன்று அப்படின்னு சொன்னதுனால விஷ்ணு வந்து விஸ்வரூப தரிசனம் எடுத்து பாதத்தால அமைச்சு அவன் நெஞ்சில அமுத்தி அந்த கயாசுரனை கொன்றுறாரு.
ये चालू हो गया, कल चालू किया ना निरंजन, चलिए शाम में
கொன்றதுக்கு முன்னாடி அவன் ஒரு இது கேட்பான், எனக்கு எந்த வழியும் இல்லாம நீங்க என்னை கொல்லணும் அப்படின்னு சொல்லி கேட்டதுனால இது சரின்னு சொல்லிட்டு அதை மிதிச்சு கொண்டதுனால அவனுக்கு வலி ஏற்பட்டு திருப்பி அவன் அசரீரி மூலயமா அந்த ஆத்மசக்தி மூலயமா கேட்கிறாரு, நான் வலி இல்லாம தானே உங்களை கொல்ல சொன்னேன், என்னை எதுக்கு வலியோட நீங்க கொன்னீங்க அப்படின்னு கேட்கும்போது சொல்றாரு, கயாசுரா யாரா இருந்தாலும் இறக்கும் தருவாயில் அவங்க வந்து சிறிதாவது வலி ஏற்பட்டுதான் இறக்கணும், அந்த சாஸ்திரம், அதுக்காக நீ என்ன பிராய்ச்சித்தம் வேணுமோ சொல்லு, நான் செய்யறேன்னு சொன்னதுக்கு அப்புறம் இந்த சேத்திரத்துக்கு வரக்கூடியவங்களுக்கு என்னுடைய பாதத்துல பிண்ட தர்ப்பணம் கொடுக்கறவங்களுக்கு எந்த குறையும் இல்லாம அவங்க ஈரேழு ஜென்மத்துக்கு புண்ணிய பலனை அனுபவிக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு வரத்தை வாங்கி அந்த வரத்தின் மூலியமா தான் இந்த தர்ப்பண நிகழ்வு இங்க நடந்துட்டு இருக்கு.
सबके बोले गिलास उलास सब वहीं मिल जाएगा, कौन मच्छू कमेटी के पास हाँ, उसका बेटा चला
இது வந்து இந்த இடத்தினுடைய ஸ்டோரி. இன்னொரு ரெண்டாவது இன்னொரு தர்ப்பணத்தை பத்தி சொல்லணும்னா, நம்ம வந்து இந்த கயால வந்து உலகத்திலேயே எங்கேயுமே இல்லாத ஒரு விசேஷம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இங்க பெண்கள் கொடுக்கக்கூடிய தர்ப்பணம். அந்த தர்ப்பணம் ஏன் பெண்கள் இங்க கொடுக்குறாங்க?
बाकी सब लेगा तो गिलास
நம்ம ஊர்ல பாத்தீங்கன்னா ஒரு 12 மணி வரைக்கும் தான் ஜி.
நீங்க மாத்தி மாத்தி பேசுறீங்களா? நாங்க பேசுறது கேட்க.
ஒரு 5 மினிட்ஸ்.
दे दिए।
எதுக்காக நம்ம இங்கே அதை பெண்கள் கொடுக்கணும்? உலகத்திலேயே எங்கேயும் பெண்களுக்கு அதை கொடுக்கக்கூடிய அனுமதி இல்லை. தர்ப்பணம்ங்கிறது வந்து ஆண்கள் இறந்து போன முன்னோர்களுக்கு ஆண்கள் கொடுப்பாங்க. அவங்களுடைய வலது பக்கத்தில் உட்காந்து பெண்கள் வந்து கூட இருந்து பணிவிடை செய்வாங்க. இதுதான் நம்ம கலாச்சாரத்தில் இருக்கு. இங்கே ஏன் அதை கொடுக்குறாங்கன்னா, ராமாயண காலத்தில் ராமன், லட்சுமணன், சீதா இவங்க 3 கானகம் வனவாசம் போனப்போ அந்த தசரத சக்கரவர்த்தி மனமுடைந்து அவர் இறந்து போறாரு. இறந்து போனதுக்கு அப்புறம் அந்த தசரத சக்கரவர்த்தி அசரீரி மூலியமா வந்து ராமர் கிட்டமும் லட்சுமணன் கிட்டமும் சீதா கிட்டமும் எனக்கு நீங்க தர்ப்பணம் இன்னும் கொடுக்கல, நீங்க தர்ப்பணம் கொடுக்கணும், நீங்க கொடுத்தாதான் என்னுடைய இது வந்து பித்திருக்கடன் தீரும் அப்படின்னு சொன்ன காரணத்தினால இவங்க சரின்னு சொல்லி போட்டு இங்க இருக்கிற இந்த பல்குனி நதி, இங்கதான் இந்த பல்குனி நதி, 5 பஞ்ச நதிகள் நேற்று சொன்ன இல்லையா, அதுல இந்த பல்குனி நதி இங்க இருக்கு, கடைசியான நதி. இந்த சொன்ன காரணத்தினால திருப்பி வந்து அவங்க வந்து சரின்னு சொல்லி போட்டு இந்த பல்குனி நதி தாண்டி இந்த கயா சேத்திரத்துக்கு வந்து ஐயரு அதுக்குண்டான வேத பொருட்கள் எல்லாம் வாங்குறதுக்காக வந்த காரணம்.
விஷ்ணு மம ஞானம் மம ஞானம் சர்வதீர்த்தே அவகாஹனம் குருக்ஷேத்திர கயா கங்கா பரிவாசா புஷ்கராணி ச ஏதானி புண்ணியானி சிராத்த காலே சிராத்த காலே பவந்தி. தர்ம குரு மேல இப்படி ரெண்டு கை வைங்க, தர்ம மேலே கை வைங்க. கை இப்படி வச்சுட்டு எல்லா முன்னோர்களுக்கு நினைச்சுக்கிங்க, எல்லா இறந்தாளுக்கு அப்பா.
அதுக்கு அப்புறம் இந்த ஊர்ல சீதை தசரத் சக்கரவர்த்திக்கு பிண்டம் பண்ணிருக்காரு. அந்த கால இருந்து இங்க பெண்களுக்கு அதிகாரம். மிதியூர், காசி, ராமேஸ்வரம், பத்ரி இங்கேயோ போயிங்களா லேடிஸ் பிண்டம் பண்ண முடியாது. கயா ஒரே இடம் தான். ஆம்பளை மாதிரி பெண்கள் சுமங்கலி வீடோ யாரோ தனியா வந்தேன்னா கயால மட்டும் லேடிஸ் பிண்டம் போட்ட முடியும். இப்படி வனவாசம் முடிச்ச காலத்துல ராமர் சீதா எல்லாரும் இந்த ஊருக்கு வந்திருக்காங்களா? இந்த ஊர்ல யார் இருக்கானா மாத்தி அவருக்கு திருப்பி ஒருவர் கொடுத்துட்டு போனாரு. நீ முன்னாடி கண்ணுல பார்த்துட்டு பார்த்துட்டு ஸ்வர்கத்தாலே அனுப்பிட்டு இருக்கீங்களா? நாளைக்கு எல்லாரும் சத்த போயிடுவாங்க. திருப்பி நீங்க யாருக்கு அனுப்பிக்க முடியும்? இனிமே நீங்க கீழே இருக்கணும். யாருக்கு வம்சத்துல குடும்பத்துல யாரோ சத்த போயிடுவானா அவங்களாம் முன்னோர்களுக்கு நம்பி இங்கே வருவாரு. வந்துட்டு உங்கள் மேலே உட்காரட்டை யாரோ கையால பித்ரு பூஜை பண்ணுவாங்களான்னா அவங்களுக்கு முன்னோர்களுக்கு நீங்க ஸ்வர்கத்துல போறதுக்கே ஒரு வழி கொடுக்கணும். அதனால் கயா பிண்டம் மோக்ஷ பிண்டம். அப்போ ரெண்டு.